அனைவருக்கும் வணக்கம். நம் ஆச்சாரியா பள்ளி என்பது வெறும் பாடங்களை புகட்டும் ஒரு கல்வி நிலையம் மட்டுமல்ல. இங்கு மாணவர் மனதில் மொழி நேசத்தை விதைத்து பண்பையும் பண்பாட்டையும் வளர்க்கிறார்கள். இங்கு சிறு குழந்தைகள் முதல் பெரிய மாணவர்கள் வரை அனைவரும் தமிழ் மொழியை தலை தோங்கி இருக்கிறார்கள். காலம் மாறினாலும் கருத்து மாறாத குறளை தன் ஞானத்தின் மொழியால் இரு வரிகளில் வடித்தவனே, மொழி எல்லைகளை தாண்டி மனித மனங்களில் அறத்தை விதைத்தவனே வள்ளுவனே, உமது குறளை உம்மை போலவே சுவை குன்றாமல் சொல்ல வருகிறார்கள் எம் பள்ளியை சேர்ந்த சுட்டி குழந்தைகள்.
செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை.
ஈன பொருதின் பெரிதுவக்கும் தன் மகனைச் சான்றோன் எனக் கேட்ட தாய்.
இனிய உளவாக இல்லாத கூறல் கனியிருப்ப காய்கவர்ந்தற்று.
மோப்பக் குழையும் அனிச்சம் மோகம் திரிந்து நோப்பக் குழையும் விருந்து.
கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றார் தொழார் எறின்.
கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றை யவை.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக.
நீரின்றி அமையாது உலகெனின் யார்யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு.
தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்குக் கற்றனை தூறும் அறிவு.
இன்னார் செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல்.